அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு கர்மம் விழுந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறது மிக மிக வருத்தம் அடைகிறேன். ஆம், எங்களோட இனத்தை நினைச்சு கவலைப்படுகிறேன். அதாவது தமிழினம் என்றது சும்மா இல்லை. தமிழர் என்று சொல்லடா, தலை நிமிந்து நில்லடா என்று சொல்வார்கள். ஆனால் தலைவர் இருக்கும் காலத்தில் அது வேற மாதிரி இருந்துச்சு அந்த விடயங்கள். ஆனால் இப்போ சந்து சிரிக்குது, பார்க்கவோ கேட்கவோ நினைக்கவே சகிக்கலாமல் கிடக்குது. ஆம், நான் இன்றைக்கு கதைக்க போகிறது ஒரு 4 நாளைக்கு முன்னே நடந்த ஒரு சிறிய கதை தான். அதாவது இந்த வீடியோ நான் போடவே விரும்பலை. ஆனால் என்னை போட வச்சது ஒரு சிங்கள நண்பர். அதாவது தலைவர் இருக்கைக்குள்ள நீங்கள் யுத்தத்தால் செத்தீங்க. இப்போ தலைவர் இல்லாத காலத்தில் நீங்கள் சத்தம் போடாமல் நீங்களே அடிபட்டு சாகுறீங்க. அது எங்களுக்கு மகிழ்ச்சி. ஏன்னா ஒரு கொஞ்ச காலத்தால் நாங்கள்லாம் யாழ்ப்பாணத்தில் இருப்போம், நீங்கள் இருக்க மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் அடிபட்டு செத்துறீங்க, இல்லாட்டி நாட்டை விட்டு ஓடிடுவீங்க. ஸோ அப்படி உறுதியாக ஒரு சிங்களவன், ஒரு சிங்கள மனிதர் என்னோட கேட்டார் இந்த கேள்வியை. கேட்கும் பொழுது என்னால் கண்டபடி பதில் சொல்ல இயலாது. ஸோ நான் உடனே யோசிச்சது இதுக்கு ஒரு வீடியோ தான் அடுத்த பதில் என்று. ஆம், அதாவது சிங்கள தேசத்தோடையோ இல்லை சிங்கள மக்களோடையோ எங்களுக்கு கோபம்ன்றது இல்லை. எங்களுக்கு நடந்த அநியாயத்தில் அதற்காகத்தான் அவர்களோட கோபம். ஆனால் இப்போ நடந்த இரண்டு இளைஞர்களுக்குள்ள ஒரு சண்டை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். 67 வயது இளைஞர் இறந்திருக்கிறார், 65 வயது இளைஞன் கொலை செய்திருக்கிறார். கேட்கும் பொழுது காரி துப்ப சொல்லுது மூஞ்சியில். அதாவது சுவிஸில் இருந்து ஒரு நண்பரை தேடி போனவர். அந்த நண்பர் செய்த திருவிளையாடல் தான் இது. வீட்டை கூட்டிக் கொண்டே அளவாங்கால தலையில் அடித்து கொலை செய்தார் என்று கேள்வி. ஸோ இந்த கர்மங்களை எப்படி நாங்கள் நம்பி இனி அந்த நாட்டுக்கு போகிறது? புலம்பெயர்ந்த மக்கள் நாங்கள் இனி என்னை பொறுத்தவரையில் ஹெல்மெட்டோட எப்பவும் போனால் திரியோணம் போல நடக்கு. ஏனெண்டா மெயினான காரணம் என்னென்று யோசித்து பார்த்தால், ஒன்று அங்கே உள்ள மக்களுக்கு வசதி இல்லை வாழ்றதுக்கு. அப்போ எங்களை கண்ட உடனே அவர்களுக்கு பொறாமை, அல்லாட்டி ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு வைத்தெரிச்சல், அப்படி இல்லாட்டி இவர்கள்ட்ட பணம் இருக்குது, இவர்கள் தாரார்கள் என்ற ஒரு கோபம், அப்படி பல விடயங்களை அவர்கள் சிந்திக்கிறார்கள். அந்த நாட்டில் உள்ள கஷ்டப்படுற மக்கள். அதாவது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், புலம்பெயர்ந்த தேசத்துலேருந்து போயிருக்க ஒரு ஆள் 6-7 போத்துலேருந்து கொண்டு போகுது எங்கே உங்களுக்கு தான் குடிக்க. ஆனால் அதை குடிச்சிட்டு இவருக்கு குடிச்சு வாங்கி தந்தவனுக்கே தலையை அடித்து சாக்கொண்டா அது என்ன நியாயம்? இளைஞரே, 65 வயது இளைஞரே, இப்போ ஜெயிலுக்கு இருக்க இளைஞரே. ஸோ அது ஒரு கர்மம் இருந்த செயல் அல்லவா? யோசிச்சு பாருங்க. அதாவது உங்களுக்கு கஷ்டம் கஷ்டம் என்று நீங்கள் எல்லாரும் சொல்கிறீங்க, இல்லைன்னு இல்லை, உண்மைதான், கஷ்டமாக இருக்கலாம், வேறு விஷயம். ஆனால் அந்த சிங்களவர் எனக்கு சொன்ன ஒரு அடுத்த விடயம், வந்து பார் நம்ம ஊரில் சிங்கள தேசத்தில் அங்கேயும் வாழ்கிறார்கள், அங்கேயும் எல்லாம் செய்கிறார்கள். ஆனால் இங்கே மட்டும்தான் வாள்வெட்டு குறுப்பு, வாள்வெட்டு குறுப்பு, அடுத்தது கற்பழிப்பு, அடுத்தது இந்த அலவாங்கால் அடிச்சு சாக்கொள்கிற குரூப்புகள், அதாவது அலவாங்கால் அடிச்சு சாக்குற அந்த இளைஞர்கள், அதாவது 65 67 வயது இளைஞர்கள் என்று இங்கே தான் இருக்கு, எங்கே உங்கள்ட ஊரில் என்று சொன்னேன். கேட்கும் பொழுது எப்படி இருந்திருக்கு? அதாவது நீங்கள் வடிவாக யோசிச்சு பார்க்கணும். இந்த தமிழ் யூடியூபர் சும்மா ரோட்டில் கொடியை போட்டு கொண்டு நடந்து இருக்கிற விட கொஞ்சம் சிங்கள தேசத்திலேயும் போய் வீடியோ எடுத்து போடுங்க. அவர்கள் வாழ்கிறார்கள், நீங்களே வாழ இல்லாமல் இருக்கிறீங்க என்று. அவர்கள் இதை செய்கிறார்கள், நீங்களே செய்யலாமல் இருக்கிறீர்கள். அதாவது அவர்கள் இந்த வாழ்க்கை என்ன தத்துவம்ன்றதை எடுத்து காட்டுங்க. அதை எப்படி வாழுகிறீங்க அந்த நாட்டில்? கஷ்டம்ன்றது என்ன? உங்களுக்கு சொய்சா நீங்கள் வாழ்ந்து பழகிட்டீங்க, அதான் உண்மை. உங்களுக்கு வந்து வெளிநாட்டு காசு வருது, வெளிநாட்டிலேருந்து போத்தில் வருது, வெளிநாட்டிலேருந்து எல்லாம் வருது. அதை குடிச்சிட்டு வெளிநாட்டிலேருந்து புலம்பெயர்ந்த தேசத்துலேருந்து வாரவனே அடித்து சாக்கொள்றீங்க. இன்றைக்கு அந்த சுவிஸில் உள்ள அந்த அந்த சொந்தங்கள் எவ்வளோ பாடுபடும், எது போனதோ இல்லையோ அது வேறு விஷயம். ஆனால் தானாக சாக வேண்டிய அடித்து சாக்குற அளவுக்கு உங்களோட நிலைமை வந்திருக்கின்றீங்களே, எங்கே போய் சொல்கிறது எனக்கு தெரியல. தயவு செய்து மன்னிச்சு கொள்ளுங்க, நான் கொஞ்சம் இதாக கதைக்கிறது. அதாவது நாங்கள் ஒன்று ஒன்றை புரிஞ்சு கொள்ள வேணும். ஒரு புலம்பெயர்ந்த தேசத்தில் இருந்து ஒருக்கா நாங்கள் டிக்கெட் போட்டு, முந்தைய காலம் வேறு, இப்போ ஒருக்கா நாங்கள் டிக்கெட் போட்டு இலங்கைக்கு வாரண்டா, உண்மையை சொல்ல போனால் இங்கே உள்ள பெரிய பணக்காரனும் அடுத்த கடை வச்சுக்கணும் அவனும் இவனும் தான் இப்போ அடிக்கடி ஓடி ஓடி இலங்கைக்கு வாராங்க வெளியே. மற்றும்படி நோமலான சாதாரண ஒரு மனிதனால் உடனே வர முடியாது. குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு குடும்பம் வாரண்டா 6000 7000 பவுன்ஸுக்கு டிக்கெட் போடணும். அதுக்கு பிறகு உங்கள் வந்து நாங்கள் வாழணும், உங்கள் ஹோட்டலில் தங்கணும், அடுத்த சாப்பாடு செலவு, வேன், அது இது ஆட்டோ. ஸோ ஒரு வருஷம் இங்கே வேலை செய்துட்டு உங்களோட வந்து சந்தோஷமாக இருக்கலாம்டா. உச்சந்தலையில் அடித்து சாக்குற அளவுக்கு உங்களுக்கு அவ்வளவு எங்களில் கோபம் இல்லை. எப்படி உங்களை நம்பி நாங்கள் வாரது? தயவு செய்து சிந்திக்க மட்டும்தான் இந்த வீடியோ. உங்களோட நான் கொழுவ வரையில் சிந்திக்க மட்டும். அதாவது உங்களுக்கு இப்போ இருக்கிற ஒரே ஒரு சொத்தும் பாதுகாப்பும் புலம்பெயர்ந்த தேசத்தில் உள்ள தமிழர்கள் என்றதை மறந்துடுறாங்க. அதான் உண்மை. நீங்கள் என்னதான் வெட்டி கிழிச்சாலும் உங்களோட அரசாங்கம் உங்களை வாழ விடாது. இங்கே நாங்கள் இருக்க மட்டும்தான் உங்களுக்கும் அங்கே வாழ்க்கை இருக்கு. அதை மறந்துடுறாங்க. தயவு செய்து அடுத்ததாக சொல்கிறோம், இந்த தமிழ் யூடியூப்பை நடந்து விட்டுட்டு போய் சிங்கள தேசத்தில் போய் என்ன நடக்குதுன்றதை வீடியோ எடுத்து தமிழர்களுக்கு காட்டுங்க. நன்றி, வணக்கம்.